பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, கார்த்தி மேலே ரொம்பவே அக்கறை எடுத்துக்கின்னு கார்த்தி இந்த மாதிரி பண்ணுறது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. ஒரு பக்கம் கார்த்திக் எதனா ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. நம்மளோட நிலைமையை யோசிச்சு பார்த்தாலும் அப்படி தாங்க யோசிக்க தோணுது. ஏன்னா நம்ம கார்த்தி வந்து ரொம்ப அளவுக்கு குடிக்க போயிட்டாரு. இப்போ வந்து தான் குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மைண்டுக்குள்ளே ரொம்பவே மென்டலாக டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்காரு. இதனால் என்ன எந்த நிலைமைக்கு வேணாலும் அவர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கண்ணு கலங்குது. என்னடா இது தலைவன் இந்த மாதிரி பண்ணிருக்காரு, இப்படியே போனால் அவரோட வாழ்க்கை என்ன ஆகுறது, ஒரேடியாக அவர் வாழ்க்கை போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. சரி அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய மாற்றங்களெல்லாம் நாம தான் கொண்டு வரணும். எதுவுமே ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் நாம தான் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிட்டு வந்து சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முறியடிச்சு ஒரு பக்கம் நான் இதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முந்திரி கொட்டையாட்டம் போயிட்டு கார்த்திகிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வைக்கிறாங்க. உடனே காலை எடுத்த அடுத்த செகண்டு நம்ம ஜானி இருக்காங்கல்ல, நல்லா தொட்டப்பு கட்ட விளக்கு மாற்றி எல்லாத்தையும் தூக்கின்னு வராங்க. தூக்கின்னு வந்து அப்படியே சும்மா அவ முன்னாடி போடுறாங்க. இது எல்லாத்தாலையும் அடிப்போம், ஒழுங்கு முடியாது நீயே போயிடாதே, கார்த்தி வந்தான் கயிறு எட்டுன்னு வந்து அப்படியே உன்னை மரத்தில் மாட்டி தூக்கி விட்டு போயிட்டே இருந்துருவான், அந்த அளவுக்கு உன் மேலே கொலகான்னு இருக்கான், நீயே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் என்னை எல்லாரையும் துரத்தத்திலே பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திரும்ப பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிறேன். ஏண்டி உனக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் ஏசம் எதுவுமே இல்லையா? இந்த அளவுக்கு நீ எல்லாரையும் ஒரு பக்கம் கஷ்டப்படுத்திட்டு திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு உனக்கு எந்த மனசை வச்சுன்னு வந்த, எந்த ஐடியாவில் வந்து வீட்டுக்கு வந்த, அதை மட்டும் சொல்லுன்னு எல்லாரும் கேட்க எதுவுமே பேசாமல் ஒரு பக்கம் சைலண்டாகவே இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம், எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எஸ்எஸ்கே கிட்ட நாடுறாங்க. எஸ்எஸ்கே அப்பா நீங்கள் தான்ப்பா எப்படியானா திருப்பி என்ன அந்த வீட்டில் சேர்த்திக்கணும், அது நடக்காத விஷயம்னு உனக்கே தெரியும், அப்படி தெரிஞ்சுன்னு வந்து என்கிட்ட போய் கேட்குற பார்த்தியா, அதுதான்மா கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க கொலகானில் இருக்காங்க உன் மேலே, உன்னை என்ன பண்ணுவான்னே சொல்லிட்டு தெரியாது. அதனால் நீ இதோட இந்த கான்செப்டை மறந்துடு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத மட்டும் யோசிக்காருமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னப்பா நீங்களும் இப்படியே சொல்கிறீங்க, வேற என்னம்மா நான் சொல்கிறது, வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே மன்னிப்பு கேட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பின்னு இருக்கா. சரி இப்படியே ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் கௌதம் இருக்கார்ல, அவரை அஞ்சலிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த பாரு அஞ்சலி, உனக்கு ஒரு சான்ஸ், இந்த சான்ஸை நீ பயன்படுத்திக்கிட்டா உன் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும், அப்படி இல்லையா உன் வாழ்க்கை இதோட நரகாசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மாமா என்ன என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, நீயா போயிட்டு ஏன்னா அனாதாசிரமம் இந்த மாதிரி சேர்ந்துரு, இல்லைன்னா ஒரேடியாக அந்த ஊரை விட்டு எங்கேனா போயிரு, உன் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். தெரியாமல் கார்த்தி கண்ணில் மட்டும் பற்றாத, கார்த்தி உன் மேலே கொலை வெறியில் இருக்கான், கண்ணில் மட்டும் நீ மாட்டின அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உன் நிலமை என்ன ஆகும் நீயே யோசிச்சுக்கோ, அந்த அளவுக்கு உன்னை கொடூரமாக எதனா பண்ணுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா எல்லாரும் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறாங்க, அப்படி என்ன நம்ம பண்ணிட்டோம், அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசனை இருக்கா. நீ பண்ணதெல்லாம் தப்பே இல்லைம்மா, நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், நீ எப்படியா பட்டவன்னு தெரிஞ்சு உன்னை வீட்டில் விட்டான் பார்த்தியா, அவங்க மேலே தான் எல்லாமே தப்பு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.